வணக்கம் மகளே. நாமக்கல் மாவட்டம் சேத்தமங்கலம் காந்திபுரம் பகுதியை சேர்ந்தவர் தான் முத்தையா. இவர் வந்து கூலி வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவியின் பெயர் தான் ஸ்னேகா. இந்த தம்பதிகளுக்கு பூவரசி என்ற ஒரு நான்கு வயதில் ஒரு மகளும் இருக்கா. இந்த நிலையில தான் கருத்து வேறுபாடு காரணமாக கணவன் மனைவி ரெண்டு பேருமே கடந்த மூன்று ஆண்டுகளாக பிரிந்து அவரவர் பெற்றோர்கள் வீட்டில் தான் வசிச்சுட்டு வராங்க. இதனால் வந்து ஸ்னேகா வந்து தன்னுடைய குழந்தையை வளர்ப்பதற்காக கூலி வேலைக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அப்படி போகும்போது அவருடன் வேலை செய்த சரத்குமார் என்புடன் அவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியிருக்கு. ரெண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இந்த விஷயமானது ஸ்னேகாவுடைய குடும்பத்தாருக்கு தெரிய வந்திருக்கு. கணவனை பிரிஞ்சு வந்தது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு கள்ளக்காதலோட வந்து நீ தனிமையில் இருக்கிறியா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியான குடும்பத்தினர் வந்து ஸ்னேகாவை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு பெண் எங்கள் குடும்பத்துக்கே தேவையில்லை அப்படின்னு சொல்லி விரட்டி அனுப்பிச்சிட்டாங்க. இதனால் செய்வதறியாமல் திகைத்து போன ஸ்னேகா என்ன பண்ணாங்கன்னா, உடனே அங்கிருந்து கிளம்பி பரமத்தி வேலூரில் இருக்கக்கூடிய சேலூர் செல்லையம்பாளையத்தில் வசித்து வரக்கூடிய அவருடைய உறவினரான கோகிலா என்ற நாற்பது வயது பெண்ணுடைய வீட்டுக்கு போயிட்டு நடந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நான் இந்த மாதிரி என்னுடைய வேலை செய்யக்கூடிய நபருடன் ஏற்பட்ட பழக்கத்திற்காக அவருடன் கள்ளக்காதலாக மாறி அவருடன் அடிக்கடி தனிமையில் இருந்துட்டு வரேன். இது என்னுடைய குடும்பத்தாருக்கு தெரிஞ்சு என்னை வந்து குடும்பத்தோட வே என்னை குழந்தையோட விரட்டி அனுப்பிச்சிட்டாங்க. அதனால் எங்கே போகிறது ஏது போகிறதுன்னு தெரியல. அதனால் நான் குழந்தையோட அவங்க வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கதை எழுதியிருக்காங்க. அப்போ அவருடைய பெரிய பெரியப்பா மக கோகிலான்னு சொல்லியிருக்காங்கன்னா, சரி நடந்து நடந்து போச்சு, இனி நீ வந்து உடைய கள்ளக்காதனுடைய வந்து சேர்ந்து வாழு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே ஸ்னேகா சொல்லியிருக்காங்க, இந்த குழந்தைய என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உன்னுடைய கள்ளக்காதலுக்கு வந்து இந்த குழந்தை தான் இடையூறாக இருக்குன்னா அந்த குழந்தையை கொன்னுடலாம் அப்படின்னு அசால்ட்டாக சொல்லியிருக்காங்க. உடனே ஸ்னேகாவும் என்ன இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு, ஆமாம் சரிதான், இந்த கள்ளக்காதலுக்கு இந்த குழந்தை வந்து இடையூறாக இருக்குது, அதனால் நம்ம கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கோகிலாவுடைய வீட்டில் தூங்கிக்கிட்டு இருந்த அந்த பூவரசியை எழுப்பி வாமா அப்படின்னு சொல்லி அப்படியே அழைச்சிட்டே போயிருக்காங்க. பக்கத்தில் இருந்த தோட்டத்துக்கு போயிருக்காங்க. அங்கே இருந்த கிணத்துல பூவரசியை ரெண்டு பேருமே சேர்ந்து தூக்கி வீசியிருக்காங்க. திடீர்னு என்னடா ஏதோ சத்தம் கேட்குது, தன் கிணத்துக்குள்ளே ஏதோ விழுந்த மாதிரி சத்தம் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்தவங்கெல்லாம் பார்த்துட்டு ஓடி வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே ஓ இவங்க ரெண்டு பேரும் அங்கே நிற்கிறத பார்த்துட்டு யாருமா அங்கே அப்படின்னு சொன்னா இவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து ஓடி இருக்காங்க. என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி அங்கே வேலை செஞ்சவங்களாம் வந்து பார்க்கும்போது குழந்தை வந்து தண்ணியில் வந்து தத்தளிச்சிருக்கு. இவங்க முய காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்கிறதுக்குள்ளே க கிணத்துல விழுந்த குழந்தை வந்து மூச்சு திணறி பரிதாபமாக இறந்து போச்சு. இந்த அந்த ரெண்டு பேருமே அங்கிருந்து வேகமாக ஓடி போயிட்டாங்க, தப்பி ஓடிட்டாங்க. கிணத்துல வந்து குழந்தையுடைய சடலை வந்து மிதப்பதை கண்ட அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் உடனடியாக இது குறித்து போலீசாருக்கும் தகவல் சொல்லியிருக்காங்க. தகவல் அறிந்து அங்கு விரைந்து வந்த போலீசார் இறந்து கிடந்த குழந்தையுடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடி சென்ற ஸ்னேகாவையும் அவருடைய உறவுக்கார பெண்ணான கோகிலா என்பதையும் கைது செஞ்சிருக்காங்க. தற்போது இரண்டு பேரையுமே வந்து காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து தீவிரமான விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்ததால நான்கு வயது மகளை உறவுக்கார பெண்ணோட சேர்ந்து தாயே கிணத்துல தூக்கி வீசிய சம்பவமானது அங்கு பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.